அந்த போராட்டம் வந்து எம்ஜிஆருக்கு கலைஞரே வந்து அதிர்ந்து போன அளவுக்கு போராட்டம், சாதாரணமான போராட்டம் இல்லைங்களா? டாக்டர் ramadass ஐ பொறுத்தவரையிலும் அரசியலை தவிர்த்து பார்த்தா அவரை ஒரு போராளியை தான் பார்க்கணும். நாளைக்கு டாக்டர் ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னு வச்சுக்கலேன், ஒட்டுமொத்த பொறுப்பும் உங்களுக்கு தானே வரப்போகுது. ஒரு சொந்த ஜாதிக்காரனே சொல்லுவான், அப்பனே கொண்டுட்டு அரசியல் பேசுறான் பாடுறான்னு. இதெல்லாம் வந்து எதிரி கூட செய்ய மாட்டாங்க. இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் வேணா அன்புமணியை விரும்பலாங்க. அதாவது வன்னிய இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, ஏன்னா அவங்களுடைய ட்ரெண்ட் அடிப்படையில் நீங்க சொல்ற மாதிரி அதை விரும்பலாமே தவிர, நான் அந்த வன்னி மக்கள் ஃபுல்லா வந்து டாக்டர் நான் சாதாரணமாக நினைக்கிறேன். அதிமுக கூட கூட்டணின்னா அதிமுக ஓட்டு போடுறான், திமுக கூட கூட்டணின்னா திமுக ஓட்டு போடுறான், பாஜக கூட கூட்டணின்னா பாஜக போடுறானா இல்லையா? அந்த வன்னி மக்கள்
அப்ப வந்து பாமக மொத்தமா வந்து நான் தான் அப்படிங்கிற நிலையில அன்புமணி இருக்காரு.
அன்புமணி இருக்காங்க இல்ல? அன்புமணி சாதாரண மனுஷன் இல்லை, நல்ல ஒரு அறிவில் சிறந்த ஒரு நபர்.
அதான் சார் அவர் பேசும்போது அந்த கேள்வி இதுன்னு சொல்றேன்.
இல்ல, அறிவில் சிறந்த நபர் தான்.
இது 2026 தேர்தலில் எப்படி எதிரொலிக்கும் அந்த கட்சிக்கு?
மிகப்பெரிய பின்னடைவெல்லாம் வராது. வன்னி மக்கள் வந்துங்க டாக்டர் பின்னாடி தான் இருப்பாங்க. நிர்வாகிகள் நீங்க சொன்ன மாதிரி சில நிர்வாகிகள் வந்து அன்புமணி பின்னாடி இருக்கலாம் தவிர அந்த வன்னி மக்கள் டாக்டர் சொல்றது தான் கேட்பாங்க. இது எல்லா அரசியல் கட்சி தலைவருக்கும்.
தமிழர் கழகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இந்திய தேசிய லீக் கட்சியின் மாநில தலைவர் tadarahim இணைந்திருக்கிறார். பாமகவுல அன்புமணிக்கு ramadass அவர்களுக்கும் ஒரு பிரச்சனை போயிட்டே இருக்கு. அது கிட்டத்தட்ட அவங்க ரெண்டு பேருக்குள்ள குடும்ப சண்டையில ஆரம்பிச்சு இந்த கட்சியே பிரிகிற அளவுக்கு வந்துருச்சு. ramadass வந்து இதெல்லாம் நீ ஏத்துக்கிட்டீங்கன்னா அந்த கட்சியில இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான மறுபடியும் தலைவராக பொறுப்பேற்றுக்கலாம் இப்படின்னு ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல் இருக்கு.
இல்லை, என்னுடைய பார்வையில வந்து டாக்டருடைய அர்ப்பணிப்பு வந்து சாதாரணமானது இல்லை. ஏன்னா இப்பத்தி நூற்றாண்டுல வந்து நவீன ரக தொழில்நுட்ப அதாவது சோசியல் மீடியா அதிகமாகிடுச்சு இந்த காலத்தில். ஏன்னா இப்போ இங்கேருந்து நான் திருச்சிக்கு போகிறேன்னு ஃபேஸ்புக்கில் திருச்சிக்கு போகிறேன்னு சொல்லிட்டு நான் போட்டேன்னா திருச்சியில் கூட்டம் கூடி அண்ணன் வராருன்னு ரெடி பண்ணிக்குவாங்க. அவர் இருந்த காலத்தில் அந்த சோசியல் மீடியா கூட இல்லை. ஆனால் ஒவ்வொரு ஊராக போய், ஒவ்வொரு தெருவாக போய், ஒவ்வொரு வீடுகளாக போய் அந்த வன்னிய மக்களை ஒன்றிணைச்சு அந்த வன்னிய மக்களை வந்து அந்த இடஒதுக்கீடு கோரி, நம்ம மக்களுக்கு உண்டான இடஒதுக்கீடு கோரி அந்த போராட்டத்தை அறிவித்து, அந்த போராட்டம் வந்து எம்ஜிஆருக்கு கலைஞரே வந்து அதிர்ந்து போன அளவுக்கு போராட்டம், சாதாரணமான போராட்டம் இல்லைங்களா? பல லட்சம் பேர் வந்து வழக்குகள் ஆகி பல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள், வன்னிய இளைஞர்கள் வந்து காயங்களை சுமந்து பல அதுல வந்து 21 வன்னியர்கள் உயிரையும் பலி கொடுத்து இப்படி வந்து அந்த மக்களை வந்து ஒன்று திரட்டி போராடி ஒரு மிகப்பெரிய டாக்டர் ramadass ஐ பொறுத்தவரையிலும் அரசியலை தவிர்த்து பார்த்தா அவரை ஒரு போராளியை தான் பார்க்கணும். அப்படிப்பட்ட ஒரு அந்த கட்சி. ஏன்னா தமிழ்நாட்டிலே திராவிட அரசியலுக்கு மாற்ற ஒரு கட்சின்னு சொன்னா பாமக தான் அந்த நேரத்தில். இப்ப நாம் தமிழர் கட்சியெல்லாம் இப்ப இருக்கு, அப்போ வந்து அதுதான் பார்த்தோம் பார்வையா இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கட்சியை வந்து தலைமை தாங்கி நடத்திட்டு இருந்த ஒரு நபர், அவருடைய மகன் anbumaniramadass. அன்புமணின்னா யாருக்கும் தெரியாது, anbumaniramadass தான் தமிழக மக்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அப்ப அந்த போராட்ட காலத்திலேயே, அந்த கஷ்டமான காலத்திலேயே அன்புமணி கட்சியிலேயும் இல்லை, சங்கத்திலேயும் இல்லை இல்லைங்களா? அதாவது அப்பாவுக்கு நலன் விரும்பியா இருந்திருக்கலாம், அப்பாவுக்கு மகனா இருந்திருக்கலாம், அது ஒரு கட்சியோ எதுவும் இல்லை. அப்படி இருக்கும்போது அவர் தான் உங்களை வந்து ஒரு அமைச்சராக்கி கட்சியில பொறுப்பை கொடுத்து அழகு பார்த்தவர் டாக்டர். இன்னைக்கு டாக்டர் செய்யக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்காம கூட இருக்கலாம், நான் என்ன சொல்றேன், அதை வெளிப்படுத்தாம உள்ளுக்குள்ள வச்சு அவருடைய வயசான காலத்துல வந்து அவருக்கு மனசஞ்சலம் ஏற்படாத அளவுக்கு நடந்தக்கூடிய பொறுப்பு அன்புமணிக்கு இருக்கா இல்லைங்களா? அந்த பொறுப்பை அன்புமணி ஏதோ ஒரு காரணத்தால என்ன பண்றாரு, தட்டி கழிக்கிறான்னு நினைக்கிறேன். நாளைக்கு டாக்டர் ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னு வச்சுக்கலேன், ஒட்டுமொத்த பொறுப்பும் உங்களுக்கு தானே வரப்போகுது. ஒட்டுமொத்த அதிகம், ஏன்னா வேற புள்ள கூட இல்லை, ஒட்டுமொத்த அதிகமான உங்க கையில வரப்போகுது. அப்போ நீங்க எதோ ஒண்ணு பண்ணலாம் இல்லைங்களா? இப்போவே நீங்க வந்து சில விஷயங்கள் அவர் என்ன சொன்னாலும் அதை எதிர்க்கிறது, அவர் சில பேர் நியமிக்கணும்னா வேண்டான்றது, சரி வீட்டுக்குள்ள நடக்கிறது அப்பா பிள்ளைக்கு சண்டை நடக்கிறதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் அது பொது வெளியில கூட சரி அப்பா டென்ஷனாக ஏதோ பேசினா கூட அந்த மைக்கை தூக்கி போட்டு வெளியே வர்றது, இதெல்லாம் வந்து அன்புமணி தவிர்க்கணும்.
இதெல்லாம் அப்ப நடந்த மாதிரி இல்ல, ரொம்ப நாளாவே இந்த எண்ணங்கள் அவருக்குள்ள இருந்தாலும் வெளிப்படும். உடனே எப்படி ஒரு விஷயம் நடக்கும்? ஏன்னா இப்ப ramadass அவர்கள் வந்து இதுக்காக நிறைய போராட்டங்கள் பண்ணியிருக்காரு. பாமக கட்சி பிற கட்சிகள் பேசாத விதத்தெல்லாம் அப்ப பேசியிருக்கு. அது அந்த காலகட்டம் அப்படிங்கிறது வேற. இப்ப ramadass ஃபாலோ பண்ற பழைய ஆளுங்களுக்கு கண்டிப்பா தெரியும்.
எனக்கு என்னன்னா இந்த நேரத்துல நீங்க வந்து டாக்டர், இப்போ டாக்டர் வந்து நீங்க வந்து செயல் தலைவர் என்றாரு, ஐயா வந்து என்ன செயல் தலைவர் ஆக்குறாரு, எனக்கு இந்த பொறுப்பு கூட வேண்டாம், நான் ஐயாவுக்கு தொண்டனா இருக்க விரும்புறேன்னு ஒரு அறிக்கை கொடுத்துட்டு வீட்டுல உட்காந்தாங்க, உங்களை தானே நேசிக்க போறாங்க. டாக்டருக்கு அடுத்த மாதிரி உங்களை தானே நேசிக்க போறாங்க அந்த இளைஞர்கள். நீங்க அதை விட்டுட்டு நீங்க வந்து தலைமை கழகம் ஒண்ணு இருக்கு, இல்ல வேற ஒரு தலைமை கழகம் இருக்கு வாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் இது டாக்டர் வயசான அவருடைய அந்த வயது மூப்பு காரணமா அவருக்கு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை அன்புமணி ஏற்படுத்துறாரு எனக்கு தெரியும். டாக்டர் நாளைக்கு இறந்து போயிட்டாரு, அந்த அவ பேர் அன்புமணிக்கு தானே சேரும். நீங்க அதுக்கப்புறம் அன்புமணி வந்து என்னதான் அரசியல் பேசினாலும் சொந்த ஜாதிக்காரனே சொல்லுவான், அப்பனே கொண்டுட்டு அரசியல் பேசுறான் பாடுறான்னு. நம்ம ஒரு கருத்தை சொல்லுவோம், நம்ம புள்ள கேட்க மாட்டான்.
இல்லை அதுதான் செய்யணும்னு பிடிவாதம் பண்ணுவாங்க. இப்போ நாம என்ன பண்ணுவோம் சொன்னா, சரி நம்ம சரி கொள்ள விரும்புறான் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு விஷயத்தை விட்டுருவோம், ரெண்டு விஷயத்தை விட்டுருவோம், மூணாவது விஷயத்தை பிடிப்போம். புரியுதுங்களா? ஏய் ரெண்டு விஷயம் அது ஆச்சு இல்லை, அது என்ன ஆச்சு, அது ஃபெயிலியர் ஆச்சு இல்லை, இது ஃபெயிலியர் ஆச்சு, நீ கம்முனு இரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. புரியுதுங்களா? இதுதான் அங்கே நடக்குது.
ramadass வந்து தொடர்ச்சியா அரசியல்ல நிறைய அனுபவங்கள், நிறைய போராட்டங்களை பார்த்தவர். அவர் கூட ஓகே பையன் எப்படி இருக்கான், அவரு அதை விட்டுட்டு வேற மாதிரி அதை ஹேண்டில் பண்ணிக்கலாம்ல. ஏன்னா இல்ல இப்ப மாநிலங்களவை அந்த
இல்லை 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 அதுதான் நீங்கள் அன்புமணி டாக்டருடைய அந்த பேட்டியில நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் சொல்றீங்க சரி புள்ள அப்படிதானே. அவர் என்ன பண்றாரு, மாவட்ட நிர்வாக கூட்டாரு, இவருக்கு எல்லாரும் ஃபோன் பண்ணி யாரும் போகாதீங்க. ஏன்னா அதனால வந்து அன்னைக்கு வந்து என்ன சொல்றாரு, நான் அன்னைக்கு செத்தே போயிட்டேன்றாரு.
வந்து
ஏன்னா 18 பேர் தான் வந்தாங்க, 18 மாவட்டம் தான் வந்தாங்க, மற்ற மாவட்டம் வரல அப்படின்னு. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்க சொல்றீங்க டாக்டர் தானே பண்ணிட்டோம், இது புள்ள தானே பண்ணிட்டோம், அமைதியா இருந்ததுன்னா நம்மளை வந்து டோட்டலா ஒரு மீட்டிங் போனா மைக்கு கொடுக்காதீங்க டாக்டர் கிட்ட சொல்லியிருக்காங்க. சொல்றாரு, நமக்கு தெரியாது. டாக்டருக்கு வராரு, இந்த இதுல கலந்துக்கிறாரு, ஆனா மைக் கொடுத்துறாதீங்க யாருக்கும், அப்படியே பேச சொல்லுங்க, கேட்காது மக்கள் போயிடுவாங்க. எப்படி இதெல்லாம் வந்து எதிரி கூட செய்ய மாட்டாங்க.
சூடத்தை அணைச்சி சத்தியம் வாங்கினார். அதாவது அந்த அளவுக்கு களத்துல இறங்கி போயிட்டு அவரை ஜெயிக்க வச்சார். இப்படியான ஒரு கள போராட்டங்கள்லயும் சில விஷயங்கள் பண்ண ஒரு அழுத்தமா பண்ண ஒரு ramadass அவர்களுக்கு இந்த விஷயத்துல அவர் அன்புமணி அவர்களை ஹேண்டில் பண்ண முடியலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு. அதாவது அப்பாவுடைய பேச்சு மீறி அவரே சொல்றாரு, நான் கடந்த முறை வந்து பாஜக கூட கூட்டணி வைக்காத, அதிமுக கூட கூட்டணி வைக்கலாம்னு சொன்னேன், கேட்கல, நான் செத்துருவேன்னு சொல்லிட்டு ஒரு 2 பேர் 2 காலில் பிடிச்சிட்டு என்ன கெஞ்சினாங்க. சொல்றாரா இல்லையா?
சொல்லுங்க.
அப்போ இந்த மாதிரி ஏதோ ஒரு பெரிய வருத்தம் இருக்கு.
இது அடுத்த கட்டமா எப்படி சார் போகும்? அந்த எலெக்ஷன் வேற நெருங்கிட்டே இருக்கு.
டாக்டர் தாங்க எல்லாமே. இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் வேணா அன்புமணியை விரும்பலாங்க. அதாவது வன்னிய இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, ஏன்னா அவங்களுடைய ட்ரெண்ட் அடிப்படையில் நீங்க சொல்ற மாதிரி அதை விரும்பலாமே தவிர, ஆனா அந்த வன்னிய மக்கள் ஃபுல்லா வந்து டாக்டர் நான் சாதாரணமா நினைக்கிறேன்.
பழகிறதுக்கோ கூட்டங்களை பார்க்கும் போதோ ramadass அவர்களோட இவரு கொஞ்சம் ரொம்ப நெருங்கி அட்டாச்சா இருக்காரோ?
இல்லை இல்லை, anbumaniramadass வந்து எப்படின்னு சொன்னா, இந்த பழைய டிக்கெட்டுங்கெல்லாம் ஓரம் கட்டுற மாதிரி இப்போ புது இளைஞர்களை வந்து டெவலப் பண்ற மாதிரி இருக்கு. அது வந்து டாக்டர் இருக்கிறதுலேயே அமைதியா இருக்கணுங்க. இதுக்கு பிறகு அவர் செஞ்சுட்டு இருக்கணும். இதுதான் அன்புமணிக்கு என்னுடைய கோரிக்கையாக வைப்பேன் நான். டாக்டர் இன்னும் கொஞ்ச நாள் தான், அதிகபட்சம் இன்னொரு 10 வருஷம் வாழ்றாரா என்னன்னு தெரியல. ஏன்னா அவங்க வயது இதுவாயிடுச்சு. போது இதை நீ ஒரு மகனா தனையனா நீங்க வந்து சகிச்சுக்கிட்டு அவர் சொல்றதை கேட்டுக்கிட்டு நீங்க அவரு இந்த கூட்டணி வேணாம்னா சரி அந்த கூட்டணி ஐயா சொல்லிட்டார் வேண்டாம் கூட்டணி. ஏன்னா வன்னிய மக்கள் எல்லாம் அப்படியே கேட்கறேன்னா இல்லையாங்க. அதிமுக கூட கூட்டணின்னா அதிமுக ஓட்டு போடுறான், திமுக கூட கூட்டணின்னா திமுக ஓட்டு போடுறான், பாஜக கூட ஓட்டுன்னு கூட்டணின்னா பாஜக போடுறானா இல்லையா அந்த வன்னிய மக்கள். அப்போ அத்தனை வன்னிய சமூகமும் டாக்டர் ஐயாவுடைய பேச்சை கேட்கும்போது நீங்க மட்டும் ஏன் அதை மறுத்துட்டு இன்னைக்கு சமூகத்துல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்கீங்க?
அப்ப நீங்க இந்த மாதிரி விஷயம் சொல்லும் போது சார் எனக்கு இன்னொரு விஷயம் கேட்க தோணுது. என்னன்னா, இவர் ரொம்ப தெளிவான ஒரு ஆள் வந்து ramadass அவர்கள். இப்ப அன்னைக்கு சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்க ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதால தான் நான் வந்து ஒத்துக்கிட்டேன்னு. அப்ப அந்த கருத்து தெளிவா பேசிருக்கலாம். ஏன்னா இவரு சொன்னா எல்லாமே கேட்கறாங்க இல்லையா? அப்ப இவரு ஒருவேளை அப்படி மாத்தி சொல்லியிருந்தா இவர் பக்கம் வந்திருப்பாங்கல்ல, அது அன்னைக்கே உடஞ்சிருக்குல்ல.
இல்லை, அதாவது அன்னைக்கே முடிஞ்சிருக்கும். சரி புள்ளையாச்சே அப்படின்னு விட்டு கொடுத்துருக்காரு.
ம்.
அதான் சொல்றேன், நான் பண்ண தவறுன்னு சொல்றாருல. 33 வயசுல நான் அமைச்சராக்கினேன் தவறு, கட்சி தலைவனாக்கினேன் தவறு, தலைமை பண்புன்றது இல்லை, யாருக்கும் இருக்க சக்தி உங்களுக்கு ஒன்றும் தெரியாத ஒன்று இல்லை, நீங்களும் இந்த தமிழ் சமூகத்தில் தான் பார்த்தீங்கன்னா நம்மளும் அங்கே தான் இருக்கோம்.
ம்.
அப்படிங்கும்போது அதாவது ஒரு தாய் தந்தை என்ன நினைப்பாங்கன்னு சொன்னா, ஒரு சொத்து இருக்கு, ஒரு கடை இருக்குன்னு சொன்னா, நம்ம பொண்ணு பெற்ற பிள்ளைங்க பேரனுங்க பேத்தி அவங்களுக்கும் ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிற ஒரு நிலை இருக்கா இல்லைங்களா?
ம். கண்டிப்பா.
பையனை வந்து எப்படி நம்ம பார்க்குறோமோ அதே மாதிரி பொண்ணையும் அப்படியே தான் பார்ப்போம்.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது அவங்களுடைய வாரிசுகளை கூட ஒரு ஆளாக்கணும்னு நினைக்கிறது என்ன தவறுன்ற
அடுத்து முகுந்தன் எழுதிய லெட்டர்லயுமே ஐயா தான் எல்லாமே, அன்புமணி தான் எதிர்காலம்னு அவரும் லெட்டர் எழுதியிருக்காரு. அப்ப இந்த விஷயங்கள் எப்படி இருக்கு?
நான் என்ன சொல்றேன், முகுந்தனுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னா நீங்க அமைச்சராகும் போது எல்லாம் தெரிஞ்சுட்டு அமைச்சராக்குனாரு அவங்கள? இல்லைங்க, யாரும் அமைச்சராக்கல, உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டாரு. அதே நேரத்தில் அனுபவம் சொன்னா gkmani அண்ணனோட அனுபவம் சரியா நீங்க? நான் கேட்கறேன். அப்ப நீங்க ஏன் அந்த தலைவர் பதவி நீங்க வாங்குனீங்க? உங்களை விட சிறந்த ஒரு அனுபவசாலி தானே gkmani. அந்த தலைவர் பதவி நீங்க வாங்கவே இருக்கக்கூடாது.
அப்ப வந்து பாமக மொத்தமா வந்து நான் தான் அப்படிங்கிற நிலையில அன்புமணி இருக்காரு.
அன்புமணி இருக்காங்க.
ம்.
இப்போ நீங்க அந்த சித்திரை திருவிழா மாநாட்டில் பாருங்க, அவரு அவங்க மனைவி அவங்க மகள்கள் 2 பேரு அவங்க தான் அந்த கூட்டத்தை அந்த இது பண்ணது எல்லாமே முன்னு நின்று அவங்களே வந்து ரெகுலேட் பண்றாங்க.
ம். ம். ம்.
அன்புமணி என்னன்னா கட்சின்னு நான் தான்டா அப்படின்றாரு. அது டாக்டர் வந்து நான் இருக்கிறதுலே முடியாதுப்பா ஓப்பனாக சொல்றாரு இல்லை, நான் தான், நான் யாரை நியமிக்கிறேனோ அவங்க தான் இருக்கணும், நான் யாரை கட்சின்னு தூக்குறேனோ அவங்கெல்லாம் போயிடணும் அப்படின்னு ஓப்பனாக அவரு முன்னாடி தான் சொல்றாரு.
ம். ம்.
இது அவங்களுக்குள்ள ரொம்ப நாள் இன்டீரியராக நடந்திருக்கும். இப்போ அது வந்து வெளிச்சத்துக்கு வந்திருக்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
இது 2026 தேர்தலில் எப்படி எதிரொலிக்கும் அந்த கட்சிக்கு?
மிகப்பெரிய பின்னடைவெல்லாம் வராது. வன்னிய மக்கள் வந்துங்க டாக்டர் பின்னாடி தான் இருப்பாங்க. நிர்வாகிகள் நீங்கள் சொன்ன மாதிரி சில நிர்வாகிகள் வந்து அன்புமணி பின்னாடி இருக்கலாம் தவிர அந்த வன்னிய மக்கள் டாக்டர் சொல்றது தான் கேட்பாங்க. இது எல்லா அரசியல் கட்சி தலைவருக்கும்.
உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.